அனைவருக்கும் வணக்கம். கால் பிடித்த காரணம். ஒருமுறை நாரதர் மகாவிஷ்ணுவிடம், ஐயனே, நீங்கள் துயில் கொள்ளும் பாம்பான ஆதிசேஷனை கிருஷ்ண அவதாரத்தில் உங்கள் அண்ணனாக பிறக்கச் செய்து அவர் கால் பிடித்து கைப்பிடித்து பலவாறாக சேவை செய்ய காரணம் என்ன என்று கேட்டார். அதற்கு மகாவிஷ்ணு, நாரதா, ஒரு முறை என் காலில் விழுந்து என் பாதுகையை வாங்கிய பரதனுக்கு கிடைத்தது 14 ஆண்டுகள் அரச யோகம். ஒரே முறை என் காலில் பட்டதன் விளைவு கல்லாய் இருந்த அகலிகையின் சாபம் நீங்கியது. ஆனால் ராம அவதாரத்தில் சதா சர்வ காலமும் அண்ணாவென என் காலடியில் கிடந்த லட்சுமணனுக்கு நான் எதுவும் செய்யவில்லையே. அதனால் தான் லட்சுமணனாய் அவதரித்த ஆதிசேஷனை பலராமனாய் பிறக்கச் செய்து அவன் கால் பிடித்தேன் என்றார். இறைவனின் பாதங்களில் சரணடைந்தால் அனைத்து வளங்களும் கிடைக்கும் என்பதை உணர்த்துகிறது பலராம அவதாரம். நன்றி, வணக்கம்.